மதுராந்தகம் நகரில் நகராட்சியின் சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் தொடக்க விழா 13 துறையினர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடக்க விழா நிகழ்ச்சி மதுராந்தகம் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் நகரமன்ற தலைவர் மலர்விழிகுமார் அவர்கள் தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் நகராட்சியில் உள்ள 23 வார்டு மக்கள் தங்களின் குறைபாடுகளை உடனுக்குடன் விரைவாக நடவடிக்கை எடுக்கும் இதில் வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை, சுகாதாரத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியங்கள், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை என 13 துறை சேர்ந்த அலுவலகங்கள் இம்முகாமில் கலந்து கொண்டு உள்ளனர். அந்தந்த துறையை சார்ந்த அதிகாரிகளிடம் நகராட்சிக்கு உட்பட்ட 24 வார்டுகளிலும் உள்ள பொதுமக்கள் தங்களின் குறைகளை கோரிக்கை மனுக்களை அதிகாரிகளிடம் அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் குமார், நகராட்சி ஆணையர் விஜயகுமார், வருவாய் கோட்டாட்சியர் தியாகராஜன் உள்ளிட்ட பல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
காணாமல் போன 20 லட்சம் ரூபாய்.